வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் Kumutha Mahesh. பசுபதி யார் என்று தெரியாமல் சிரித்த முகத்துடன் அவள் இளநீரை நீட்ட அதை எடுத்தவன் அப்படியே அவள் கையையும் தடவினான். பட்டென்று கையை எடுத்து கொண்டவள் தட்டை டேபிளின் மேல் வைத்துவிட்டு, ஐயா எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன் என்று ஓடியே விட்டாள். அவளை அணு அணுவாக ரசித்தான் பசுபதி. இருக்கட்டும் இருக்கட்டும், கழுத கல்யாணம் நடந்தா எல்லாம் சரியா போயிடும் என்று மனதில் நினைத்து கொண்டவன், அந்த பொண்ணுகிட்ட பணம் இல்லைன்னு உடனே கூப்பிட்டு சொல்லிடுங்க என்று அதிகார தோரணையில் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். மதுவை அழைத்து பணம் கொடுக்க முடியாது என்று ரைஸ் மில் ஓனர் சொல்லிவிட, இப்போது ஆபரேஷன் செலவுக்கு பணம் இல்லை, என்ன செய்வது என்று புரியாமல் தவித்து நின்றாள் மது. என்ன ஆச்சு? நீங்க பணம் கொடுக்கறேன்னு சொன்னீங்களே, திடீர்னு இப்ப ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? உங்களை தான் நான் நம்பியிருந்தேன். அடுத்த வாரம் என் தம்பி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும், ஏன் திடீர்னு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க? மது கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாத ரைஸ் மில் ஓனர், இந்த புள்ள இங்க பாரு, என்கிட்ட இந்த கேள்வி கேட்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, போய் வேலையை பாரு என்று விரட்டி விட்டான். பசுபதியின் ஆலோசனைப்படி மீண்டும் மதுவை சந்தித்த கதிரேசனும் அவர் மனைவியும் மதுவிற்கு இப்போது பசுபதியை விட்டால் வேறு கதி இல்லை என்று சொல்ல, தான் கஷ்டப்பட்டாவது தன் தம்பி பிரபுவின் உயிரை காப்பாற்றிவிட வேண்டும் என்று மனதில் தீர்க்கமாய் முடிவு செய்து கொண்டவளாய் பசுபதியை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தாள் மது. இதை பற்றி மது அவள் தோழி சுமதியிடம் கூற, அந்த ஆளு ஒரு அறக்கிழவன், வயசு 55ஆவது, நம்ம அப்பா வயசுடி அந்த ஆளுக்கு, ஏற்கனவே 2 பொட்டாட்டி கட்டியிருக்கான், உனக்கு 22 வயசு தான் ஆச்சு, இந்த கிழவனை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? நல்லா யோசிச்சு முடிவு பண்ணு, பணத்தை வேற எப்படியாவது ஏற்பாடு செஞ்சுக்கலாம், என்கிட்ட 10,000 ரூபாய் இருக்கு, அதை நான் தரேன், மிச்சத்துக்கு நம்ம வேற யார்கிட்டயாவது கேட்டு பார்க்கலாம் என்று தோழி சொல்ல, இல்லடி, நானும் இந்த ஒரு வருஷமா பணத்துக்காக அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், பணத்தை புரட்ட முடியல, 1 ரூபாவா 2 ரூபாவா 7-8 லட்சம் செலவாகும்னு நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி டாக்டர் சொன்னாரு, அதோட நாளை கடத்தினா தம்பி உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்காரு, பணத்துக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல, என் வாழ்க்கை எப்படியோ போகட்டும், என் தம்பி உயிரோட என் கண்ணு முன்னாடி நடமாடிட்டு இருந்தா அதுவே எனக்கு போதும், சித்தப்பா சொல்ற மாதிரியே அந்த பசுபதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கொடுக்கிற காசுல என் தம்பிக்கு வைத்தியம் பண்ண போறேன் என்று மது கூற, எனக்கு என்னவோ இது சரியா படல, நீ அந்த ஆளை கட்டிக்கிறது எனக்கு இஷ்டமே இல்லை மது, அதுக்கு மேல உன் இஷ்டம் என்று கூறிவிட்டாள் சுமதி.
மது கதிரேசனை அழைத்து பசுபதியை திருமணம் செய்து கொள்ள முழு சம்மதம் என்று சொல்லிவிட கதிரேசன் உடனே ஓடிச் சென்று பசுபதியிடம் விஷயத்தை சொன்னான். பசுபதி மதுவை சந்திக்க அவள் வீடு தேடி வந்தான். அவள் தம்பியின் மருத்துவ செலவுக்கு பணம் கொடுப்பதாக கூறினான். மதுவை பார்த்த சந்தோஷத்தில் பசுபதிக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. ஒரு கூடை நிறைய மல்லிகை பூவை வாங்கி வந்து அவள் கையில் கொடுத்தான். தலையில் வைத்து கொள்ள சொன்னான். அவளும் தன் கண்ணீரை மறைத்து கொண்டு அதை தலையில் வைத்து கொண்டாள். இதுதான் நிச்சயதார்த்தம் என்றாள். அன்றே ஜோசியரை அழைத்து திருமண தேதியை குறித்து திருமணத்திற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பித்தான் பசுபதி. அதிகாலை 5 மணிக்கு அடித்த அளவுக்கு அதிகமான குளிரில் விக்ரமின் தூக்கம் கலைய மொட்டை மாடியில் இருந்து எழுந்து வந்தான். அறைக்கு சென்று முகம் கழுவி வந்தவனுக்கு தலையில் யாரோ சுத்தியால் அடிப்பது போல அப்படி ஒரு வலி. அதோடு நேற்று சுஜியுடன் நடந்த பிரச்சனையை நினைத்தவனுக்கு அவன் வலி இன்னும் அதிகமாகவே ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து தண்ணீரை காய்ச்சி பிளாக் டீ போட்டு எலுமிச்சையை அதில் பிழிந்து சிறிது சர்க்கரை சேர்த்து ஸ்பூனை எடுத்து கலக்கி கொண்டே கதவை திறந்தான். வீட்டு வாயிலில் படியில் கிடந்த அன்றைய ஆங்கில நாளிதழை எடுத்து கொண்டு வந்து டைனிங் டேபிளில் உட்கார்ந்து டீயை ஒரு ஒரு வாயாக குடித்து கொண்டே திரும்பி சுஜியின் அறை கதவை பார்த்தான். கதவு இரவு அவன் போகும்போது எப்படி இருந்ததோ அப்படியேதான் இன்னும் இருந்தது. அவள் அறை கதவை திறந்து வெளியில் வரவே இல்லை என்பது அவனுக்கு புரிந்தது. தன் தலையை இடமும் வலமும் ஆட்டி புருவங்களை சுருக்கி அறை கதவை சில நொடிகள் பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தவன் பின்பு நாளிதழை பிரித்து அன்றைய நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்க சரியாக அரை மணி நேரத்திற்கு பிறகு அறையை திறந்து கொண்டு வந்து அவளுக்கு மட்டும் காஃபி போட்டுக்கொண்டு மீண்டும் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள் சுஜி. சிறிது நாட்களாகவே சுஜியின் இந்த செயலால் விக்ரம் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி போயிருந்தான். அவன் வேலைகளில் அவனால் கவனம் செலுத்தவே முடியவில்லை. யோசனையோடு அவன் உட்கார்ந்திருக்க அவனுடைய போன் அடித்தது. பரணி தான் அழைத்திருந்தான். விக்ரம் குட் மார்னிங் என்றவன், நேற்று ரொம்ப ஓவரா போச்சு, அதான் எழுந்தியோ இல்லையோன்னு நினைச்சேன். நேற்று வீட்டுக்கு போய் சிஸ்டர் கிட்ட நீ சண்டை எதுவும் போடலையே என்று பரணி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன விஷயம் இவ்வளவு காலையில ஃபோன் பண்ணியிருக்க என்று விக்ரம் கேட்டான். இன்னைக்கு சாயங்காலம் வீட்டில் சின்னதாக ஒரு பார்ட்டி, கரெக்டாக 6 மணிக்கு வந்துடு என்று பரணி சொல்ல, பார்ட்டியா? என்ன பார்ட்டி திடீர்னு, ஏதாச்சும் விசேஷமா என்று விக்ரம் கேட்க, இன்னைக்கு அப்பா அம்மாவுக்கு 30வது கல்யாண நாள், அதான் அப்பா அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும் கூப்பிட்டு சின்னதாக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், மறந்துடாத விக்ரம், கண்டிப்பாக வந்துடு என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தான் பரணி. 30 வருஷம் வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டான் விக்ரம். 6 மாசத்துக்கே இங்க ஆட்டம் கண்டு போச்சு, 30 வருஷமெல்லாம் எப்படி? ஆச்சரியமாக இருந்தது அவனுக்கு.
விக்ரம் அவனுடைய அப்பா அம்மாவையும் நினைத்து பார்த்தான். அவனுக்கு தெரிந்த அவன் அப்பாவும் அம்மாவும் சண்டை என்று அவர்களுக்குள் பிரச்சனை செய்து அவன் பார்த்ததே இல்லை. மாறாக அப்பா வெளியில் சென்று வீட்டிற்கு வர கால தாமதமானால் என்னடா அப்பாவை இன்னும் காணுமே என்று அம்மா டென்ஷனாக்கி விடுவாள். அப்பாவும் அப்படித்தான். அம்மா லேசாக தலை வலிக்கிறது என்று சொன்னாலும் துடித்து போய்விடுவார். இவர்களால் மட்டும் எப்படி இப்படி இருக்க முடிகிறது? அது ஒரு புரியாத புதிராகத்தான் இருந்தது விக்ரமிற்கு. அன்று மாலை பரணியின் அப்பா அம்மா திருமண நாள் விழாவில் கலந்து கொண்டான். விழா முடிந்து உறவினர்கள் நண்பர்கள் என்று எல்லோரும் கிளம்பிய பிறகு பரணியின் அப்பா விக்ரமின் வாழ்க்கையை பற்றி விசாரித்தார். சுஜிக்கும் விக்ரமிற்கும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் என்பது பரணியின் மூலம் அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. முடியல அங்கிள், ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு தோணுது என்று விக்ரம் விரக்தியாக சொல்ல, உங்க பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நானும் ஆண்டியும் பரணி பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தினமும் சண்டை போடுவோம். இனிமே உனக்கும் எனக்கும் ஒத்து வராது, நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கலான்னு கூட பேசியிருக்கோம். ஆனா அடுத்த வருஷமே பரணி பிறந்தான். அதுக்கு பிறகு எங்களை பத்தி யோசிக்க எங்களுக்கு நேரமே இல்லாம போச்சு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பரணிக்காக யோசிக்க ஆரம்பிச்சோம். விட்டு கொடுத்து போகவும் ஆரம்பிச்சோம். இப்போ ஒரு நாள் கூட அவ இல்லாம என்னால இருக்க முடியாது, நான் இல்லாம அவளாலையும் இருக்க முடியாது என்று பரணியின் அப்பா சொல்ல, பரணியின் அம்மா சிரித்து கொண்டே அதை கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தார். இப்போது அம்மா பேசினார். விக்ரம், ரெண்டு பேரா இருந்தா பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும்பா. ரெண்டு பேரு மூணு பேரா ஆகும்போதுதான் குடும்பத்துல அன்பு பாசம் அதிகமாகும். பரணியின் அம்மா சொல்ல விக்ரம் அவரை புரியாமல் பார்த்தான். என்னப்பா அப்படி பாக்குற, புரியலையா? உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் ஒரு குழந்தை பிறந்தா இந்த பிரச்சனையெல்லாம் காணாம போயிடும். இத போய் நீ பெரிய பிரச்சனைன்னு நினைச்சு ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லி கவலைப்படுறியே. கொஞ்ச நாள்ல இதெல்லாம் சரியா போயிடும். முதல்ல ரெண்டு பேரும் ஒரு குழந்தைய பெத்துக்கோங்க என்று அவர் சொல்ல விக்ரம் தன் பிடரி கேசத்தை கோதியபடியே நெற்றியை உயர்த்தினான். பிரச்சனையே அங்கதானே, அவதான் என்னை பக்கத்துல நெருங்க விடுறதே இல்லையே, அப்புறம் எப்படி குழந்தை? ஆண்டி சொன்ன மாதிரி எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறந்தா இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். இன்னைக்கு இதை பத்தி சுஜி கிட்ட பேச போறேன் மனதில் நினைத்து கொண்டான் விக்ரம். அன்று மாலை சுஜியின் வருகையை எதிர்பார்த்து அவளுக்காக ஹாலில் உட்கார்ந்து காத்து கொண்டிருந்தான் விக்ரம். பசுபதி மதுமிதாவை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவள் அவனுக்கு அழகான மனைவி, அதோடு அரசியல் வாய்ப்பு. கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா என்பது போல பரபரப்பாக திருமண வேலைகளில் ஈடுபட்டிருந்தான் பசுபதி. இனிமே நீங்க ரெண்டு பேரும் தனியா இங்க இருக்க வேண்டாம் என்று கதிரேசனும் அவன் மனைவியும் வந்து மதுவையும் பிரபுவையும் அவர்கள் வீட்டிற்கு அழைத்து போய்விட்டார்கள். இதற்கிடையில் திருமணத்திற்கு தேவையான பணம், பட்டு புடவைகள், தங்க நகைகள் என நெத்திச்சுட்டியில் இருந்து கால் மெட்டி வரை அத்தனையும் பசுபதி வீட்டிலிருந்தே வந்தது. பசுபதியின் மனைவிகள் பைரவியும் பல்லவியும் மதுவை பார்த்துவிட்டு இதையெல்லாம் அவளுக்கு கொடுத்துவிட்டு போக வந்திருந்தார்கள். நகை நட்டு எதுவும் இல்லாமல் சாதாரண புடவையிலேயே அழகாக தெரிந்த மதுவை கண் கொட்டாமல் பார்த்த அவர்கள், செதுக்கி வச்ச அம்மன் கோயில் சிலையாட்டம்தான் இருக்கா, அதான் மாமா இவன் நினப்பிலேயே பித்து பிடிச்சு போய் கிடக்கு, அதுக்குள்ள எங்க ரெண்டு பேரையும் மறந்துடுச்சு, இன்னும் இவளோட கண்ணாலங்கட்டி குடும்பம் நடத்திட்டா எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு விரட்டினாலும் விரட்டிடுவாரு என்று முறைத்து கொண்டே கூறிவிட்டு, இந்தாடி அம்மா, மாமா இதையெல்லாம் உனக்கு கொடுத்துட்டு வர சொன்னாரு. நாங்க தாலி கட்டிட்டு வரும்போது இது மாதிரி சீரு சனத்தி எல்லாம் எங்க அப்பா வீட்டில இருந்து நாங்க கொண்டு வந்தோம். ஆனா உன் அதிர்ஷ்டத்தை பாத்தியா, இதையெல்லாம் கட்டிக்க போறவரே உனக்கு வாங்கி கொடுத்து உன் கழுத்துலையும் தாலி கட்ட போறாரு. உண்மையிலேயே நீ பெரிய அதிர்ஷ்டக்காரி தான் என்று பெருமூச்சு விட்டு கொண்டு இருவரும் கிளம்ப, நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காத மது, அவங்க சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு போறாங்க என்று கதிரேசனின் மனைவி மதுவை சமாதானப்படுத்தினாள். மதுவிற்கு அவர்கள் பேசியதை கேட்டதும் கண்களில் கண்ணீர் தான் வந்தது. பசுபதி இருந்த அந்த தோட்டத்து வீட்டிலேயே சொந்த பந்தங்களை அழைத்து திருமணத்தை நடத்துவதாக முடிவு செய்தார்கள். காரிருள் விடை கொடுக்க பகலவன் தன் தூக்கம் களைந்து தன் செங்கதிர்களை விரிக்க தயாராகி கொண்டிருக்க ஊரே விழாக்கோலம் பூண்டிருந்தது. மதுமிதாவிற்கும் பசுபதிக்கும் இன்று திருமணம். மங்கள வாத்திய இசை மைக் செட்டுகளில் ஒலிக்க ஊர்க்காரர்கள் ஆண்கள் பட்டு வேஷ்டி சட்டை பவுடர் பூச்சு வாசத்திலும் பெண்கள் பட்டு சேலை மல்லிகைப்பூ வாசத்திலும் பசுபதியின் தோட்டத்து வீட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த திருமணத்திற்கு வரத் தொடங்கியிருந்தார்கள். அதிகாலை 5 மணி. திருமண கொண்டாட்டத்தில் களை கட்டி இருந்தது அந்த தோட்டத்து வீடு. மணப்பெண்ணின் அறை கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தாள் மதுமிதா. இந்தா, இதுல முகூர்த்த புடவை நகையெல்லாம் இருக்கு, குளிச்சுட்டு புடவைய கட்டி நகையெல்லாம் போட்டு சீக்கிரமா ரெடியாகு. மூச்சு வாங்க பேசிவிட்டு கொண்டு வந்த பொருட்களை மதுமிதாவின் கையில் கொடுத்துவிட்டு சென்றாள் பசுபதியின் முதல் மனைவி பைரவி. அவள் கொடுத்த பொருட்களை வாங்கி அப்படியே கட்டிலின் மேல் வைத்தாள் மதுமிதா. இரவெல்லாம் தூங்காமல் அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போய் முகம் வீங்கி இருந்தது. பார்ப்பவர்களை இன்னொரு முறை திரும்பி பார்க்க வைக்கும் அழகுதான் அவள். ஆனால் கடவுள் அவளுக்கு அந்த அழகை தவிர வேறு எதையுமே கொடுக்கவில்லை. அதனால் தானோ என்னவோ ஊரே மெச்சும் அழகை பரிசாக கொடுத்திருக்கிறான். அந்த அழகை இப்போது அவளுக்கு ஆபத்தாகி போனது. தம்பி பிரபுவிற்கும் அவளுக்கும் 10 வயது வித்தியாசம். அதனால் தானோ என்னவோ அவள் அவனுக்கு தாயாகவே மாறி போயிருந்தாள். கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த தன் தம்பியை கண்கொட்டாமல் பார்த்தவள் அவன் தலையை மெல்ல வருடி கொடுத்து போர்வையை எடுத்து அவனுக்கு சரியாக போர்த்திவிட்டாள். அதற்குள் அறையின் கதவு மீண்டும் தட்டப்பட தன் கண்களை துடைத்து கொண்டு கதவை திறந்தாள். ஏய் என்னடி இன்னும் அப்படியே நிக்கிற? மணி 6 ஆக போகுது, 7 மணிக்கு முகூர்த்தம். நீ என்னடானா அதே பழைய பாவாடை தாவணியில மூக்க சிந்திக்கிட்டு நிக்கிற. இந்த விஷயம் மாமாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல? தன் அடித்தொண்டையிலிருந்து கத்தினாள் பசுபதியின் இரண்டாவது மனைவி பல்லவி. ஆரம்பத்தில் சித்தி சித்தப்பாவின் பராமரிப்பில் சில நாட்கள் இருந்த மதுமிதாவும் அவள் தம்பியும் சித்தியின் தேள் கொடுக்கு பேச்சை தாங்க முடியாமல் பக்கத்து ஊருக்கு சென்று தனியாக வீடு ஒன்றை வாடகைக்கு பிடித்து வாழ பழகி கொண்டார்கள். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கடவுள் ஏன் தான் கஷ்டப்படுபவர்களுக்கே மீண்டும் கஷ்டத்தை கொடுக்கிறானோ என்பது போல ஒரு நாள் திடீரென்று பள்ளியில் மயங்கி விழுந்தான் மதுமிதாவின் தம்பி பிரபு. உடனே அவனை அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொண்டு ஓடினாள் மது. பையனுக்கு என்னம்மா வயசாகுது? ஆஸ்பத்திரி நர்ஸ் கேட்டார். 12 வயசாகுதுங்க என்றாள் மது. இதுக்கு முன்னாடி இப்படி மயக்கம் வந்திருக்கா? இல்லம்மா, இதுதான் முதல் வாட்டி படபடப்பாக கூறினாள் மது. சரி உள்ள போ, டாக்டரு உள்ளதான் இருக்காரு என்றார். பிரபுவை செக் செய்த டாக்டர் ஒரு சில டெஸ்டுகளை எழுதி கொடுத்தார். பக்கத்து டவுனுக்கு அவனை அழைத்து சென்று எல்லா டெஸ்டுகளையும் எடுத்து ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு வந்து டாக்டரிடம் காண்பித்தாள். அப்பா அம்மா யாரும் வரலையா? டாக்டர் கேட்க, அவங்க உயிரோடு இல்லை டாக்டர் என்று அவள் கூறும்போது கண்கள் இரண்டும் கலங்கியது. அவள் நிலைமையை பார்த்த டாக்டருக்கு மனம் இளகியது. இங்கே பாருமா, உன் தம்பிக்கு ஹார்ட்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. இதய வாழ்வுல பிரச்சனை இருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட் வசதியெல்லாம் நம்ம கிராமத்துல இல்லை. இதுக்கு நீ சென்னை மாதிரி பெரிய ஊருக்கு தான் அவனை அழைச்சிட்டு போகணும். நான் உனக்கு சென்னையில எனக்கு தெரிஞ்ச நண்பரோட ஆஸ்பத்திரி விலாசத்தை கொடுக்கறேன். இந்த ரிப்போர்ட்டுகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு உன் தம்பியை அங்கே கூட்டிட்டு போ. இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம் என்றார் டாக்டர். சார், அவனுக்கு பெருசா ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அப்பாவியாக கேட்டாள் மதுமிதா. நீ தைரியமா இருமா, போய் அந்த டாக்டரை பாரு, மற்றதெல்லாம் அவரு சொல்லுவாரு என்று அப்போதைக்கு மருந்து மாத்திரைகளை கொடுத்துவிட்டு, நீ எவ்வளோ சீக்கிரமா உன் தம்பியை டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது, முடிஞ்சா நாளைக்கே கூட்டிட்டு போ என்று மருத்துவர் சொல்ல, அவளும் அதே மாதிரி சென்னைக்கு பிரபுவை அழைத்து சென்று மருத்துவர் சொன்ன அதே மருத்துவமனையில் இதய மருத்துவர் ஒருவரை சந்தித்தாள். அவரும் சில டெஸ்டுகளை எடுக்கச் சொல்ல எல்லாவற்றையும் முடித்து கடைசியில் அவர் சொல்லும் பதிலுக்காக காத்து கொண்டிருந்தாள் மதுமிதா. இங்க பாருமா, உன் தம்பிக்கு ஹார்ட்ல பிரச்சனை இருக்கு, அதுக்கு ஆப்ரேஷன் செஞ்சாகணும், அப்பதான் அவன் உயிரை காப்பாற்ற முடியும். அதுக்கு ஒரு 7-8 லட்சம் ரூபாய் செலவாகும். நீ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வந்து என்னை பாரு, உடனே ஆப்ரேஷன் செஞ்சிடலாம் என்று மருத்துவர் சொல்ல, அதுதான் அவளுக்கு பெரிய இடி. மருத்துவர் சொன்ன அந்த தொகையை வாயால் சொல்லவே முடியாத போது அவ்வளவு பணத்திற்கு அவள் எங்கு போவாள்? அந்த பணத்தை புரட்டத்தான் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறாள் மது. இப்போது அதற்காகத்தான் இந்த பசுபதியை மூன்றாம் தாரமாக திருமணம் செய்து கொள்ள ஒத்துக்கொண்டிருக்கிறாள்.
பல்லவியும் பைரவியும் கொடுத்து சென்ற பட்டு புடவையையும் நகையையும் வெறித்து பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் மதுமிதா. மீண்டும் அறையின் கதவு தட்டப்பட கதவை திறந்தாள். மதுவின் சித்தப்பாவும் சித்தியும் அறைக்குள் வந்தார்கள். அங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு ஐயர் கூப்பிட்டுட்டு இருக்காரு. நீ என்னடானா இன்னும் அலங்காரமே பண்ணிக்காம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க? அவளை சித்தப்பா சமாதானப்படுத்த சித்தி அலங்காரம் செய்து தயார்படுத்தினாள். சாதாரண உடையிலேயே அழகி. திருமண கோலத்தில் இன்னும் பேரழகியாக தெரிந்தாள் மது. அவளை அழைத்து சென்று மணவரையில் அமரச் செய்தார்கள். அவளை பார்த்த அத்தனை பேரும் பசுபதி அவள் மேல் ஆசைப்பட்டு விட்டான், அவள் அழகில் மயங்கிவிட்டான், அதனால்தான் அவளை மூன்றாம் தாரமாக திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான், இந்த அரசியல் ஜாதகம் இதெல்லாம் சுத்த கட்டுக்கதை என்று பேசும்படி இருந்தது இந்த திருமணம். பசுபதியும் பட்டு வேஷ்டி சட்டையில் தயாராகி வந்து மணமேடையில் உட்கார்ந்தான். மதுவை மனக்கோலத்தில் பார்த்த பசுபதியின் கண்கள் அவனை அறியாமல் அவளை தொட்டு தழுவிச் சென்றது. மதுவின் பக்கத்தில் நின்றிருந்த அவள் தோழி சுமதி, மது இங்க பாரு, இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல, ஊர்க்காரங்க எல்லாரும் இங்கேதான் இருக்காங்க, அவங்க முன்னாடி உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடு, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லு என்று அவள் காதில் கிசுகிசுக்க மதுவின் இயலாமை அவள் கண்களில் இருந்து கண்ணீரை கொட்டியது. மங்கள வாத்தியம் இசைக்க ஐயர் மந்திரம் சொல்ல ஊரார் அச்சதை தூவ பொன் தாலியை பெண் அவளின் கழுத்தில் கட்டியே விட்டான் பசுபதி. அவளை மனைவியாக்கி கொண்டதும் இன்னும் அவன் கர்வம் பல மடங்கு கூடி போனது. பசுபதி அவளுக்கு தாலி கட்டும் போதும் அவள் நெற்றியில் குங்குமம் வைக்கும் போதும் அவன் விரல் அவள் உடலில் படும்போது ஏதோ ஊசியால் குத்துவது போல வலித்தது அவளுக்கு. கண்களை இறுக மூடி பற்களை கடித்து கொண்டாள். கதிரேசனுக்கும் அவன் மனைவி சுந்தரிக்கும் அளவில்லாத மகிழ்ச்சி. வந்தவர்கள் பந்தியில் உட்கார்ந்து விதவிதமான உணவுகளை ருசித்து சாப்பிட்டுவிட்டு சந்தோஷமாக செல்ல மதுவிற்கு ஒரு வாய் சோறு கூட இறங்கவில்லை. சித்தப்பா, தம்பி எங்க? தம்பி சாப்பிட்டானா? அவனுக்கு மாத்திரை கொடுக்கணும் என்று பந்தியிலிருந்து எழப்போனவளை தன் அதிகார பார்வையால் அடக்கினான் பக்கத்தில் இருந்த பசுபதி. பசுபதியின் பார்வையை புரிந்து கொண்ட கதிரேசனும், நீ ஐயா கூட உட்காந்து சாப்பிடுமா, நான் தம்பியை பார்த்துக்கிறேன் என்று அவளை சமாதானப்படுத்த மதுவோ வேடன் வலையில் சிக்கிய மானாய் துடித்தாள். கல்யாணமே இம்சையாக இருக்க அன்று மாலை 6 மணிக்கே தொடங்கியது பசுபதி மற்றும் மதுமிதாவின் முதல் இரவுக்கான ஏற்பாடுகள். அது இன்னும் திகிலை மூட்டியது அவளுக்கு. பசுபதியின் மனைவிகளான பைரவியும் பல்லவியும் தான் அவளுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள்.
இத பாருடி, மாமாவை பத்தி சாதாரணமா நினைச்சுக்காத. ராத்திரி நேரத்துல அவர் கொஞ்சம் முரட்டுத்தனமா தான் நடந்துக்குவாரு. நீதான் அவருக்கு வில்லா வளைஞ்சு கொடுத்து போகணும். ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு வலிக்க தான் செய்யும். ஆனா உன் முகத்துல அது கொஞ்சமும் தெரியக்கூடாது. சந்தோஷமா இருக்கணும். இப்படி மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காத. அப்புறம் மாமா இன்னும் முரடனா மாறிடும், புரியுதா என்று பைரவி மதுவிற்கு சமாதானம் சொல்வதைப் போல பேசினாலும் உண்மையில் அவள் மதுவை பயமுறுத்தி கொண்டிருந்தாள். எந்த பெண்ணாலும் தன் கணவனை இன்னொருவளுக்கு விட்டு கொடுக்க முடியாதே. மதுவை அலங்கரித்து, இந்தா பால் டம்ளர், மாமா உனக்காக காத்துட்டு இருக்கார், உடனே போ என்று அரை வாசலில் அவளை விட்டு சென்றாள் பைரவி. மதுவால் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, இந்த பந்தத்திலிருந்து விடுபடவும் முடியவில்லை. புழுவாய் தவித்தாள். தலை குனிந்து பால் டம்ளருடன் அறைக்குள் வந்தவளை கழுகு பார்வை பார்த்தான் பசுபதி.